வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பாப்பம்பட்டி மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான கிழக்கு வாசல் வச்ச 3BHK வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பீடம்பள்ளி தாங்க. ஸோ இந்த வீடு மெயின் ரோட்லேருந்து பக்கமாக, அதுவும் பஸ் ஸ்டாண்டு பக்கமாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, அண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. வாங்க இந்த வீட்டை பற்றி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீட்டில் 16க்கு 16 ஹால் கொடுத்துருக்காங்க, கிச்சன் கம் டைனிங் கொடுத்துருக்காங்க, அண்ட் கேபினெட்ஸ் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பரான வீடுங்க. இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிச்சன் ரொம்ப பெருசாக இருக்கும். அண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, அண்ட் மேலே ஒரு சின்ன பெட்ரூமும் இருக்குது. ஸோ எல்லா பெட்ரூமுமே அட்டாச்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா அவுட்ரு பாத்ரூமே இன்க்ளூடடாக வந்திருக்கு. அண்ட் அப்பர் ஸ்டேஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. மேலே தண்ணி டேங்க் 2 டேங்க் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுத்துக்கு உண்டான கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. போர் இருக்குது, இபி பிளான் அப்படி எல்லாமே இருக்குது. இந்த வீட்டை வாங்கணும்னா ஒன்றும் இல்லைங்க, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லோன் எதாவது வேணாலும் நம்மளே பண்ணி கொடுத்துருக்கோம். நன்றி மக்களே, பாய் பாய்.